ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் அறுபதாவது கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இலங்கைக்கு எதிரான அதிரடி தீர்மானங்கள், அடுத்தடுத்து கிடைக்கும் செம்மணி உடலங்கள் குறித்த புயலை கிளப்பப் போகும் விவாதங்கள், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணை.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
தமிழர்கள் என்ற வார்த்தை பதமோ தமிழர்களுடைய அடையாளத்தை நீங்கள் சொல்லாமல் இந்த ஜெனசைட் என்ற விடயம் எப்படி வர முடியும்? அதாவது நடந்த விடயங்கள் நடந்தேறிய அவர்கள் சொல்கின்றார்கள் dealing with the past, what happen in the past என்று சொல்லித்தான் அதை சொல்லுகின்றார்களே தவிர, ஆனால் கேர்ஃபுல்லாக வந்து எல்டிடி என்று அவர்கள் முன் வந்த மாதிரி சொல்லுகின்ற மாதிரி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லும்போது எல்டிடி என்று போடுகின்றார்கள். அங்கே எக்கனாமிக் பிரச்சனைகள் இருக்குன்று சொல்லும்போது மலையக தமிழர்கள் என்று போடுகிற மலையக கம்யூனிட்டி என்று போடுகின்றார்கள். ஆனால் வடக்கு கிழக்கில் நடந்த பிரச்சனைகள் தமிழர்களுக்கு தான் நடந்தது. அவர்கள் ஒரு மொழி பேசுவதனால் தான், அவர்கள் தமிழர்களாக இருப்பதனால் தான் அவர்கள் அதாவது குறிவைத்து தாக்கப்பட்டார்கள் இது வந்து என்று சொல்கின்ற அந்த ஒரு எந்த விடயமுமே வரவில்லை. அது இலங்கையாக இருக்கட்டும், தொடர்ந்து வருகின்ற இலங்கை அரசாங்கங்களாக இருக்கட்டும், அது தொடர்ந்து வருகின்ற ஐநாவினுடைய மன்றத்தினுடைய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும். காரணம் என்னன்னு சொன்னால் ஐநாவிலே வருகின்ற அந்த கோ குரூப் ரிசொல்யூஷனானது மிகவும் வீக்காக இருக்குது. அதில் வந்து தமிழர்களுடைய அடையாளமே எப்பவும் இருப்பதும் இல்லை. அவர்கள் ப்ரொப்போஸ் பண்ணும் போதும் சரி அப்படித்தான் மிகவும் வீக்காக இருக்கின்றது. அதை பிறகு இலங்கை அரசாங்கம் வந்து அதனை வெட்டி கொத்தி அதை அப்படி போடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் நான் இந்த இதில் சொன்ன மாதிரி மல்டிபிள் மாஸ் கிரேவ் என்று நீங்கள் சொல்லக்கூடாது, மல்டிபிள் என்பது இருக்கக்கூடாது, அதில் வந்து மாஸ் கிரேவ் என்று இருக்கக்கூடாது என்று ஒரு ஒவ்வொரு சொல்லாக எடுத்தெடுத்து அதை நீக்கம் செய்கிறார்கள். அதை வந்து டிமினிஷ் பண்ணி அந்த அந்த தாக்கத்தை குறைத்து தமிழர்கள் என்ற தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று வந்துவிடக்கூடாது என்பதிலே மிகவும் தீவிரமாக இன்று இருக்கின்றார்கள். அதுதான் இலங்கையினுடைய இந்த புதிய அரசாங்கத்தில் கூட நீங்கள் இனப்படுகொலை என்று சொன்னால் நீங்கள் உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள் என்று சொல்லி ஒரு அச்சுறுத்தலும் அங்கே இருந்தது. எனவே இன்று பார்க்க போனால் நான் சொல்லிக் கொண்டிருக்கிற இதே இந்த இன்று பலஸ்தீன் சார்ந்த அந்த டிப்ளமேட் இங்கே அவர்கள் ஒரு ஸ்டேட்டாக அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்குரிய அந்த ப்ரோசஸ் நடந்து கொண்டிருக்கின்றது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் பார்க்கப்பட வேண்டிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். அந்த பெண்மணி இன்று பேசும் பொழுது நீங்கள் அங்கே நடந்து கொண்டிருப்பது ஜெனசைட் என்று சொல்ல வேண்டும், உங்கள் வார்த்தை பதங்கள் உங்களுடைய வொக்காபுலரி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லி சொல்லியிருந்தார். இது போலவே நானும் தொடர்ந்து என்ன சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்ற இங்கே இங்கே நாங்கள் எங்களை நீங்கள் அடையாளப்படுத்துங்கள். நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு இன்று ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு மொழி இருக்கின்றது, எங்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கின்றது, ட்ரெடிஷன்ஸ் வழிமுறைகள் எல்லாமே இருக்கின்றது, எங்களுக்கு இன்று ஒரு ஒரு தனித்த தனித்துவம் இருக்கின்றது. அதற்காக நாங்கள் டிஸ்கிரிமினேஷன் இல்லை. நாங்கள் வந்து சிங்களவர்களோடு வாழ மாட்டோம் என்றோ அல்லது எங்கள் நாங்கள் மட்டும்தான் எங்கள் நாட்டில் வாழ வேண்டும் என்றோ நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய அந்த தனி தனித்த தன் தனித்தன்மையை நாங்கள் உணராமல் இந்த நாடு எங்களை அடையாளம் காண இந்த நாடுகள் எங்களை அடையாளம் காணா காணாமல் எங்களிடம் பேசாமல் எங்களை பற்றி பேசாமல் எங்களுக்கு நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற கட்டமைப்புசார் இனப்படுகொலையை எப்படி இவர்கள் கேள்வி எழுப்பப் போகின்றார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ரோஹிங்கியா முஸ்லீம் என்று பார்த்துக் கொள்ளும் போது மயன்மாரை பற்றி அவர்கள் பேசும்பொழுது மயன்மாரில் நடப்பது ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு நடக்கின்ற பிரச்சனை என்று அவர்கள் ரக்கின் ஸ்டேட்டிலே நடக்கின்ற பிரச்சனை என்று சொல்வது போன்று, காசாவிலே நடப்பது இனப்படுகொலை என்று சொல்வது போன்று, யுக்ரைனில் நடப்பது மூவாயிரம் பேர் கொல்லப்பட்ட உடனேயே இங்கே எல்லோரும் போர்க்கொடி பிடித்து கொண்டு அது ஜெனோசைட் என்று சொல்லும் போது எதற்காக ஈழத்தமிழர்களுக்கு தொடர்ந்துமே நடந்து கொண்டிருக்கின்றது? அதாவது ப பல ஆண்டுகளாக, இப்போது பதினாறு ஆண்டுகள் என்று நாங்கள் சுருக்கிவிட முடியாது, ராவண காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது இனப்படுகொலை தான். சரி, இந்த you UN system வந்த பிறகு கூட இப்போதென்றாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்றாலும் இத்தனை ரெசல்யூஷன்ஸ் வந்த பிறகு கூட தொடர்ந்தும் இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது என்று ஏன் சொல்ல முடியாமல் இருக்கின்றது என்றால் என்னுடைய விளக்கமானது என்றால் இனமாக நாங்கள் காணப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சின்ன குழுவாகவோ அல்லது வன்முறைக்காக வன்முறையை மன் மனதில் வைத்து நாங்கள் எங்களுடைய தீவிரவாதத்தை தூண்டுகின்ற ஒரு குழுவாக மட்டுமே நாங்கள் அசிமிலேட் பண்ணப்படுகின்றோம். அதிலே தான் விடுதலை புலிகளையும் கொண்டு வந்து விடுதலை புலிகளுக்கு எதிராக செய்த ஒரு போரே தவிர ஒரு இனத்தினுடைய ஒரு வலியை இது கடத்தவில்லை என்றுதான் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவேதான் விடுதலை புலிகளை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அங்கே நடந்த கோ குரூப் டிஸ்கஷனில் கூட இது ஒரு இனத்தினுடைய பிரச்சனை அல்ல, இது வெறும் லேண்ட் டிஸ்பியூட் என்றும், அதாவது காணி சண்டை வேலி சண்டை என்ற மாதிரியும், பயங்கரவாதத்திற்கு எதிராக நாங்கள் செய்த போர், எனவே நீங்கள் எங்களை பாராட்ட வேண்டும் என்று சொல்லியும் ஒட்டுமொத்த அந்த பிரச்சனையை தூக்கி தமிழர்கள் மேலேயே போட்டு விடுகின்றார்கள். அதற்காகவே சில தமிழர்கள் நேர்ந்து விடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்தே நாங்கள் பார்த்து கொண்டே வருகின்றோம். எனவே அப்படி ஒரு போர்க்குற்றம் ஒன்று வந்தால் கூட, நிறுவப்பட்டால் கூட, இந்த ஸ்லாப் பொறிமுறையை வந்து கொண்டு வந்து தொடர்ந்து அதை அதை வலியுறுத்தினால் கூட இங்கே வந்து தமிழர்கள் தான் மீண்டும் அங்கே குற்றம் சாட்டப்பட்டு அந்த தண்டனைகளை பெறுவார்கள். ஏனென்றால் இந்த அரசாங்கம் அப்படி ஒரு வேலைதான் செய்து வருகின்றது. எனவே தமிழர்கள், நீங்கள் கேட்டிருந்தீர்கள், இந்த இதிலிருந்து தப்பிப்பதற்காக நாங்கள் என்ன செய்ய முடியும், டயஸ்போரா கம்யூனிட்டி என்ன செய்ய முடியும் என்று கேட்டிருந்தீர்கள். இதற்கு நாங்கள் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டும். முக்கியமாக நிலத்தில் இருக்கின்ற அங்கே த தமிழீழ மண்ணிலே தொடர்ந்தும் இனப்படுகொலைக்குள் உட்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தமிழர்கள், மலையக தமிழர்களையும் எங்களுடைய பிரச்சனையை பேச வைக்க வேண்டும். அவர்களுடைய மலையக தமிழருடைய பிரச்சனையை நாங்களும் பேச வேண்டும். இது நாங்கள் நீங்கள் என்று பிரித்து பார்க்கின்ற விடயம் அல்ல. தமிழர்களாக முதல் நாங்கள் எங்களை அடையாளப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு தமிழ் இனம் என்பதை நாங்கள் முன்வைத்தால் தான் இதிலிருந்து நாங்கள் விடுபட முடியும் என்பதனை கூறிக்கொண்டு, தொடர்ந்தும் இந்த பிரச்சனைகள் இங்கே இப்படிதான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு, தமிழர்களாக நாங்கள் ஒன்றுபட்டு நிமிர்ந்து வாழ்வோம் என்றும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.